வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், சுவாமி படம் போட்ட பழைய காலண்டரை வீட்டில் வைத்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். புத்தாண்டு பிறந்ததும் அனைவரும் வீடு, அலுவலகம், தொழில் செய்யும் இடங்களில் வைத்திருக்கும் காலண்டரை மாற்றுவது வழக்கம். ஆனால் சாமி படங்களுடன் இருக்கும் பழைய காலண்டர்களை என்ன செய்வது, எப்படி அப்புறப்படுத்துவது, புதிய காலண்டர்கள் எந்த திசையில் மாட்டினால் என்ன பலன் கிடைக்கும் என்ற கேள்வி பலருக்கும் எழும். அதற்கான தீர்வு என்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். புத்தாண்டு வந்தாலே வீடுகள் முழுக்க புது புது காலண்டர்கள் வந்து குவியும். நகைக்கடை, துணிக்கடை, எலக்ட்ரானிக்ஸ் கடை என எங்கும் சுவாமி படம் அச்சிடப்பட்ட காலண்டர்கள் இலவசமாக வழங்கப்படுகின்றன. புதிய காலண்டர் வந்ததும் இதுவரை பயன்படுத்தி வந்த பழைய காலண்டரை மாற்ற வேண்டும். ஆனால் பழைய காலண்டரை என்ன செய்வது? அதிலும் சுவாமி படம் போட்ட பழைய காலண்டரை வீட்டில் வைக்கலாமா, வைக்கக்கூடாதா என்றால், அந்த சுவாமி படமுள்ள பழைய காலண்டரை என்ன செய்வது? பழைய காலண்டரின் மேல் புதியதை மாட்டலாமா என்ற கேள்விகள் பலரின் மனதில் எழுகின்றன. பொதுவாக புதிய காலண்டரை மாட்டுவதற்கு ஏற்ற திசை, அதிலும் சுவாமி படம் அச்சிடப்பட்ட புதிய காலண்டரை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி மாட்டுவது நல்லது. இது வளர்ச்சிக்கும் நல்ல மாற்றங்களுக்கும் உதவும் என ஆன்மீக நம்பிக்கை கூறுகிறது. நேர்மறை ஆற்றலையும் செல்வத்தையும் ஈர்க்கும். அதே சமயம் தென் திசையை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். அதேபோல் காற்றோட்டம் உள்ள இடத்தில் காலண்டரை மாட்டக்கூடாது. காலண்டரில் இருக்கும் தாள்கள் பறந்து கொண்டே இருப்பது குடும்பத்திற்கு நல்லதல்ல. காலண்டர் மாட்டும் போது பலரும் செய்யும் பெரிய தவறு, பழைய காலண்டரை தூக்கி போட மனம் இல்லாமல் பழைய காலண்டரின் மேல் புதிய காலண்டரை மாட்டுவது, அழகாக இருக்கிறது என்பதற்காக பழைய சுவாமி காலண்டரை வைத்திருப்பது, வீட்டில் தேவையில்லாமல் பல காலண்டர்கள் மாட்டி வைப்பது. ஆனால் ஆன்மீக சான்றோர்கள் கூறுவது, பழைய காலண்டர்கள் வீட்டில் இருந்தால் பழைய பிரச்சனைகளும் அங்கே தங்கிவிடும் என்பதுதான். இதனால் முன்னேற்றம் தடைபடும், பொருளாதார வளர்ச்சி குறையும், தெரியாத மனக்கஷ்டங்கள் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. சிலர் மனசுக்கு சங்கடம் என்று பழைய சுவாமி காலண்டரை கோவிலில் மரத்து அடியில் வைத்து விடுகிறார்கள். இது மிகவும் தவறான செயல். நமக்கு தேவையில்லாத பொருட்களை கோவிலுக்கு கொண்டு போய் வைப்பது ஆலய இடத்தை அசுத்தம் செய்வதற்கு சமம். இது புண்ணியம் அல்ல, பாவம் சேர்க்கும் செயல்.
சரியான முறையில் அப்புறப்படுத்துவது எப்படி? காலண்டரில் உள்ள சுவாமி பட ஸ்டிக்கரை மட்டும் பிரித்து எடுக்கவும். அதை தண்ணீரில் ஊற வைத்து மெதுவாக கரையவிடவும். பின்னர் அந்த நீரை ஓடும் நீரில் விடலாம் அல்லது மரியாதையுடன் பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்தலாம். தவறுதலாக கூட குப்பை தொட்டியில் போட வேண்டாம். பூஜை அறையில் காலண்டரை வைத்து பூஜை செய்யவும் வேண்டாம். பூஜை அறை என்பது தெய்வங்களை வழிபடுவதற்கான இடம், காலண்டர் பார்க்கும் இடம் அல்ல. அழகான சுவாமி படமாக இருந்தாலும் காலண்டரை பூஜை படங்களுக்கு இடையில் வைத்து வழிபடுவது தவறு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.